வணக்கம், என் பேர் சுதாகர். ஆம், நான் இங்கே விக்ரமசிங்கபுரம்ல இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் ஆஹ் என் குடும்பத்தோட. ஆம், ஆறு வருஷம் முன்னால ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வேலை விட்டுட்டு நாங்க இந்த தோட்டமை வாங்கினோம். அஹ் பல்லுயிர் விவசாயம் பண்ணணும், இயற்கை விவசாயம் பண்ணணும்ட்டு ஆசை. இந்த இடம் காட்டு பகுதியில இருக்கிறதுனால பாபநாசம் கோவில் பக்கத்துல அஹ், ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால ஒரு பதினோரு ஏக்கர் அஹ், இடம் அஹ், வாங்கினோம். அஞ்சரை ஏக்கர்ல வேலி போட்டுட்டு நாங்க ஆம், இப்போ விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் பல்லுயிர் விவசாயம் என்னன்னா வீட்டுக்கு தேவையான முடிஞ்ச அளவுக்கு நாங்க இதுல இருந்து பயிர் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ அஞ்சரை ஏக்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு, ஒரு ஏக்கர் வயல், ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் உணவு காடு, மிச்சம் ஒரு ஏக்கர் எங்களுக்கு வீடு, அஹ் மாட்டுத்தொழு, ஸ்டோர் ரூம் இதுலலாம் ப- போயிடுறது. ஸோ எங்களுக்கு இயற்கை விவசாயத்துல மூணு பிலாசபிஸ் இருக்கு. No till, no burn and biodiversity. No டில்னா உழுது போடாத விவசாயம். நாங்க வெறும் வயல்ல நெல் பயிர் பண்றதுக்கு தான் அஹ், உழுது போட்டுட்டு இருக்கோம். மிச்சம் இந்த தென்னந்தோப்பு உணவு காடு மூன்றரை ஏக்கர்ல நாங்க உழுது போட்டதே இல்லை ஆறு வருஷமா. அஹ் ரெண்டாவது நோ பர்ன், ஒரு கிராப் வேஸ்ட் ஒரு இலையும் நாங்க இப்போ வரைக்கும் எரிச்சது இல்லை. தென்னை ஓலையா இருக்கட்டும், மா இலையா இருக்கட்டும், வேப்பிலையா இருக்கட்டும், ஒண்ணுமே கூட்டி எரிச்சதே கிடையாது. ஏன்னா அது ரொம்ப ரிச் சோர்ஸ் ஆஃப் கார்பன். அது திருப்பி மண்ணில் போனாதான் நுண்ணுயிர்கள் நிறைய உங்களுக்கு வரும். ஆஹ் அப்புறம் மூணாவது பயோடைவர்சிட்டி. ஒரே பயிர் பண்ணாம மல் மல்டிபயர் பயிர் பண்ணுவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இது வெறும் தென்னந்தோப்பா இருந்தது. பின்னால நீங்க பாத்தீங்கன்னா வாழை இருக்கு, அங்க சைடுல வெத்தலை இருக்கு, கீழே உங்களுக்கு திப்பிலி இருக்கு. ஆஹ் அப்புறம் ஊட உடையில இந்த மெக்சிகன் சன்ஃபிளவர், இங்க ஒரு பாதாம் மரம், ஆஹ் இங்க ஒரு ராம்ஃபல், ஆஹ் பின்னால ஒரு முருங்கை மரம், பின்னால ஒரு கொய்யா மரம், ஆஹ் எல்லாமே ஒரே இடத்துல பயிர் பண்றதுனால நாங்க ஒண்ணுமே பெஸ்ட் கண்ட்ரோல், டிசீஸ் கண்ட்ரோல் ஒண்ணுமே பண்றது இல்லை. ஏன்னா பயோடைவர்சிட்டி உங்களுக்கு natural pest control, natural disease control கொண்டு வந்துடுறது. ஆம், அதை தவிர ஒரே இடத்துல நீங்க இவ்வளவு பயிர் பண்றதுனால உங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டியோட லேண்டோட ரொம்ப கூட இருக்கும். இப்ப நான் வெறும் தென்னந்தோப்புன்றதுன்னா வெறும் தேங்காய் தான் கிடைக்கும். ஆனா இப்ப பல்லுயிர் விவசாயம் பண்றதுனால எனக்கு ஒரே இடத்துல இருந்து வாழை, பப்பாளி, பாதாம், தென்னை, மாங்காய், திப்பிலி எல்லாமே ஒரே இடத்துல கிடைச்சிடுறது. எங்களுக்கு ஒரே இடத்துல வந்தா எனக்கு அஹ், வேலைப்பாடு அஹ், ஒரு லாங் டேர்ம் ரொம்ப ரொம்ப கம்மி. தென்னந்தோப்பை வைக்கிறதுக்கு பதிலாக இடம் நிறைய அஹ், உடை உடையில சும்மா காலியா தான் இருந்தது. அதனால நாங்க நிறைய மரம் பயிர்கள் இதுல வச்சோம். அஹ், தேக்கு, அஹ், பின்னால பாத்தீங்கன்னா மலைவேம்பு, இது மகாகனி, ஆஹ் பின்னால நாவல், ஆஹ் மூங்கில், ஆஹ் அப்புறம் உழுது போடாததுனால கீழ் இடம் எனக்கு நிறைய இருந்தது. அதனால திப்பலி, மிளகு இதெல்லாம் நாங்க மரத்துல கொஞ்சம் ஏத்த ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் முருங்கை வச்சோம், கொஞ்சம் ஆடாதோட வச்சோம். அப்புறம் தானாவே நிறைய மூலிகை இதுல இருந்து கீரையும் எங்களுக்கு வீட்டுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. தானாவே முளைச்ச கீரை, ஆஹ் ஆஹ் பொன்னாங்கண்ணிலாம் கொஞ்சம் கொஞ்சம் குச்சி வச்சோம், அதுல இருந்து தனியா வர ஆரம்பிச்சிருச்சு. மூக்கிரட்டை, ஆஹ் வற்ற சனத்தி சொல்லுவாங்க அதை, அது இங்க தனியா வர ஆரம்பிச்சிருச்சு. தொட்டா சினுங்கி, கொளிஞ்சி, வேலி மசால் இதெல்லாம் தானாவே இங்க மரம் ஆஹ் செடி கொடி வளர் வளர்றதுனால எனக்கு நியூட்ரியன்ட் ரீசைக்கிளிங்கும் இங்க ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் இதை தவிர நாங்க ஆம், தொழுலேருந்து வர்ற சாணத்து தண்ணி வர்ற இதுல நாங்க வாழை, பப்பாளி இந்த மரம் எல்லாமும் வச்சிருக்கோம். ஸோ எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான மேக்சிமம் இதுல இருந்தே கிடைச்சிருது. ஃபர்ஸ்ட் பிலாசபி நான் உங்கள்கிட்ட சொன்ன நோட்டில் உழுது போடாதது பல்வேறு விவசாயம். ஸோ அதோட ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா, நிறைய இடத்துல நம்ம மண்ணும் மாறிடும். ஆனா பறவைகள் நிறைய விதைகள்ல சாப்பிட்டு சாப்பிட்டு இங்க எங்க போடும். இந்த சந்தன மரம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு இது வளர்ந்து. இது தானாவே வந்தது. நான் இதை ஊனல, விதை ஊனல, கண்ணு வைக்கல, ஒண்ணுமே பண்ணல. சோ நிறைய மரங்கள் எனக்கு தானாவே கொய்யா, சந்தன மரம் ஆஹ் தானாவே வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா பறவைகள் அதை சாப்பிட்டு சாப்பிட்டு விதை பக்கத்துல எல்லாம் நிறைய தென் ஆஹ் கொய்யா ஆஹ் காடு இருக்கு. சந்தன காடும் இங்க ஆஹ் இந்த களக்காடு முண்டாந்துறை டைகர் ரிசர்வ் பக்கத்துல இருக்கிறதுனால சந்தன மரமும் நிறைய இருக்கு. அது மாதிரி நிறைய மரங்கள் தானே வந்தது. இந்த மலை வேம்பு நாங்க வச்சு இப்போ ஆஹ் பூ விட்டு விதை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே தானா விழுந்து விழுந்து நிறைய இந்த மலை வேம்பு தான் நீங்க பாத்தீங்கன்னா இது தானாவே வந்தது, நான் வைக்கவே இல்லை. ஸோ நிறைய அட்வான்டேஜஸ் எனக்கு நோட் இல்ல ஆயிடுச்சு. மண்ணு சீக்கிரமா மாற ஆரம்பிச்சிருச்சு. உழுது போடாதனால பூஞ்சை சீக்கிரமா உங்களுக்கு எல்லா கிராப் வேஸ்டையும் மக்க வச்சிரும். அதனால எனக்கு நியூட்ரியன்ஸும் வெளியில இருந்து சாண சாணி உரம் ஒண்ணுமே போட ரொம்பவே குறைச்சிட்டேன் நான் இதுல. ஸோ எங்களோட செகண்ட் பிலாசபி என்னன்னா நோ பர்ன். நாங்க தென்னை ஓலை, மா இலை எல்லாம் ஒண்ணுமே கூட்டி நாங்க எரிக்கிறது பழக்கமே வைக்கிறது இல்லை. ஏன்னா அது ரொம்ப rich source of carbon. கார்பன்னே இல்லை, நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு இலையில இருந்தா ஈஸியா கிடைக்கும். வெளியிருந்து வாங்குறதை விட இதே நீங்க மக்க வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிரும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா தென்னை ஓலையை அப்படியே வெட்டி வெட்டி போட்டுறதுனால எனக்கு கரையை வந்து அரிச்சு சீக்கிரமாவே இதை மக்க வச்சிரும். ஒரு பயம் என்னன்னா கரையா ஆஹ் மரத்தை அஃபெக்ட் பண்ணிடுமா, அப்படி ஒன்றும் பயமே இல்லை எனக்கு. ஒரு தென்னை மரம் கரையா மேல பட்டு போனதே இல்லை. உங்களுக்கு எப்படி மண்ணு பொழு பொழுன்னு இங்க ஆயிடுறது பாருங்க. இந்த மண்ணு இப்போ நீங்க வாசனையும் பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு. இந்த வாசனை, மண் வாசனை ரொம்ப சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். ஸோ இந்த கரையா அரிச்சு இந்த பூஞ்சை அரிச்சு அரிச்சு பண்ணதுனால எனக்கு இந்த மண்ணுல ரொம்ப உயிர் இருக்கு. எறும்பு இருக்கு, இங்க பூச்சி இருக்கு, எதெல்லாமும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த உயிர் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு கார்பன் சாயிலையும் கேப்சர் ஆகிட்டே இருக்கும். லாங் டேர்ம்ல உங்களுக்கு நிறைய வருஷத்துக்கு விவசாயம் இதுல பண்ணலாம். இந்த மாதிரி பூஞ்சை பாருங்க, இந்த பூஞ்சை உங்களுக்கு தெரியறது இல்லையா? இந்த பூஞ்சை தான் உங்களுக்கு மக்க வைக்கும். ஆஹ் இன்னும் சீக்கிரமாவே உங்களுக்கு வெளியில இருந்து ஒண்ணுமே ஆஹ் ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் எல்லாமும் பறி போடுறது உங்களுக்கு நீங்க குறைச்சிட்டே வர வந்துடலாம். எக்ஸ்டர்னல் உங்களுக்கு ரொம்பவே டிபெண்டன்ஸ் குறைச்சிட்டே வரலாம். நீங்க கிராப் வேஸ்ட்டை பேர்ன் பண்ணலன்னா.
மலைவேம்பு நாங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே நிறைய ஒரு நானூறு கண்ணு வச்சோம். அதோட அட்வான்டேஜ் என்னன்னா நிறைய யூசஸ் இருக்கு இதுக்கு. பேப்பர் கம்பெனிக்காரங்க வாங்குறாங்க, மேட்ச் பாக்ஸ் மேனுஃபேக்சரிங்க்கு வாங்குறாங்க. என்னோட பிரைமரி அட்வான்டேஜ் எதுக்கு நாங்க இதை வச்சோம்னா எங்களுக்கு பந்தல் போடுறதுக்கு ரொம்ப சௌரியமா கிடைச்சிரும் கம்முன்ட்டு நாங்க எதிர்பார்த்தோம். ஏன்னா சவுக்கு வெளியில வாங்குறதை விட இது இங்க உள்ள பயிர். சவுக்கு ஆக்சுவலி ஆஸ்திரேலியால இருந்து வந்த ஸ்பீஷிஸ், ஆனா மலைவேம்பு நம்ம நாட்டுல உள்ள ஸ்பீஷிஸ். இது இப்போ ஹைபிரிட்ல நிறைய வெரைட்டிஸ் இதுல வந்துருச்சு. அதனால எங்களுக்கு இது ஃபாஸ்ட் க்ரோயிங் ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துலயே இவ்வளவு சூப்பரா எங்களுக்கு மரம் விளைஞ்சிருச்சு. இயற்கை விவசாயம் பண்ணி ஒண்ணுமே வெறும் சொட்டு நீர் போட்டு எனக்கு வேற ஒண்ணுமே போடாம வெறும் மூடாக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இப்போ எவ்வளவு பெருசாயிடுச்சு. இந்த நிழல்ல நான் இந்த மிளகும் வச்சேன். இந்த ஆல்டிடியூட்ல யூஸ்வலி மிளகு யாரும் வைக்க மாட்டாங்க, கொஞ்சம் குளுமையா காத்து வேணும் இதுக்கு, மழையும் கொஞ்சம் கூட வேணும். அந்த இந்த என்வாயன்மெண்ட்லயே ட்ரை பண்ணலான்ட்டு ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னால மிளகு கண்ணு வச்சு பார்த்தோம். இப்போ வரைக்கும் காய்ப்புக்கு வரல. நான் ஒரு பத்து கண்ணு எக்ஸ்பெரிமெண்ட் நாங்க வச்சு பார்த்துருக்கோம். ஸோ மைக்ரோ கிளைமேட் ஒண்ணு நல்லா உங்களுக்கு மலை வேம்பும் ப்ரொவைட் பண்ணிடும், நல்ல குளுமையான உங்களுக்கு மண்ணை குளுமையா வச்சுன்னு இருக்கும். அதனால உங்களுக்கு நுண்ணுயிரும் சீக்கிரமா பெருகும். அதனால தென்னந்தோப்புல நாங்க இந்த மலை வேம்பை கண்ணு நிறைய வச்சோம். ஸோ எங்களுக்கு இந்த தோட்டத்துல ஒரு நூறு பனை மரம் முதல்ல இருந்தே இருந்தது. அதனால கருப்பட்டி ரெடி பண்ணலான்ட்டு ஒரு ஐடியால இருந்தோம். ரொம்ப ஆள் தேடினோம், எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ மூணு வருஷமா, முதல் மூணு வருஷம் எங்களுக்கு ஆள் கிடைக்கல. மூணு வருஷம் முன்னால ஒரு வயசானவர், எழுபத்தஞ்சு வயசு, அவர் பேர் லூர்து சாமி, இங்க பக்கத்து ஊர் பஸ்கடவில் அவருக்கு. அவர் ரெடி ஆனாரு இங்க மரம் ஏற. ஸோ ஒரு அஞ்சு மரம் அவர் வருஷம் வருஷம் ஏறுறாரு. எங்களுக்கு டெய்லி ஒரு மூணு கிலோ கருப்பட்டி ஒரு மூணு நாலு மாசம் சீசன் எங்களுக்கு ஓடுது. ஸோ இந்த மரம் அவர் ஏணி கட்டி அவரால் மரம் தானாவே ஏற முடியல, அதனால ஏணி கட்டி இப்போதைக்கு ஒரு அஞ்சு மரம் ஏறின்னு இருக்காரு. இப்போதான் சீசன் எங்களுக்கு. சீசன் ஏப்ரல்ல ஆரம்பிச்சுட்டு ஜூன் ஜூலை வரைக்கும் யூஸ்வலி இருக்கும். இப்போதான் பீக் ப்ரொடக்ஷன் சீசன். ஸோ ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் எங்களுக்கு பதனி கிடைக்கிறது டெய்லி அப்ராக்ஸ். சில நேரம் சில நாள் நா இருபது, சில நேரம் நாற்பது. ஸோ மூணுலேருந்து அஞ்சு கிலோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நாங்கள் தோட்டத்தில் க கட்டின மொத கட்டடம். இதுக்கு பேர் உர கழிப்பறை, இங்கிலீஷில் urine diverting dry toilet, U D D T. So ஃப்ளஷ் டாய்லெட் கட்டாம நம்ம அதுல தண்ணி ரொம்ப செலவாகுது. அப்புறம் யூரினும் மலமும் நல்ல உரம் ஆக்சுவலி மண்ணுக்காக. அது எப்படி உரத்துல மாத்தணும்னு ஐடியா பார்க்கும்போது ஆரோவில்ல நாங்க வாலண்டியர் பண்ணும்போது இந்த கட்டடத்தை பத்தி எங்களுக்கு தெரிஞ்சது. இதுக்கு பேர் யூரின் டைவர்ட்டிங் ட்ரை டாய்லெட். இதுல ரெண்டு கோப்பை இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல. ஸோ ஒரு வருஷத்துல ஒரு கோப்பை யூஸ் ஆகும், இன்னொரு வருஷத்துல அடுத்த கோப்பை யூஸ் ஆகும். இதுல எவ்ரி யூஸ்க்கு அப்புறம் ஆக்சுவலி இங்க இலை வச்சிருப்போம். இப்போ இலை இதுல இப்போ வேலை இப்போதான் பூச்சி முடிஞ்சதுனால இலை இங்க காட்ட முடியலனால நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோப்பையில எவ்ரி டைம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதுல யூரின் பாஸ் ஆகும், இதுல மலம் கலெக்ட் ஆகும். இல்ல மலம் கலெக்ட் ஆனதுக்கு அப்புறம் மரத்தூள் இல்லாட்டா சாம்பல் இல்லாட்டா ஆஹ் இலை நிறைய போட்டுடணும். எவ்ரி யூஸ்க்கு அப்புறம் ஒரு ஒரு அஞ்சாறு கைப்பிடி இலை இது மேல போட்டா மக்கிண்டே இருக்கும் மலமும், அதனால வாடையும் அடிக்காது. நீங்க நான் இங்க நின்னுட்டு இருக்கேன், ஆனா எனக்கு இப்போ கொஞ்சம் கூட இதுல வாடையே இல்லை. அதுக்கு பின்னால வாஷிங்க்கு ஒரு தனியா இங்க பேசன் கொடுத்துருக்கு. அதுல கொஞ்சம் தண்ணி மக்ல இங்க நல்லி கொடுத்துருக்கோம். அந்த நல்லி வச்சு தண்ணி யூஸ் பண்ணிட்டு வெறும் ஒரு மக்கு தண்ணி உங்களுக்கு கழுவுறதுக்கு போகணும். நல்ல ஒரு ஃபிளஷ் டாய்லெட்ல ஒரு பத்து லிட்டர் தண்ணி செலவாகும். ஆனா இதுல ஒரு லிட்டர் தண்ணி மட்டும்தான் செலவாகும். அதோட தான் இது மெயின் பெனிஃபிட். இதுதான் எங்களுக்கு கம்போஸ்டிங் சேம்பர்ஸ். மலம் மக்கின மலம் இதுல தான் கலெக்ட் ஆகும். ஒரு வருஷம் இது யூஸ் ஆயிட்டு இருக்கும், இன்னொரு வருஷம் இது யூஸ் ஆயிட்டு இருக்கும். திருப்பி இதுல மாறினதுக்கு அப்புறம் மாறும்போது இதை ஃபுல்லா எம்டி பண்ணணும். அதை எம்டி பண்ணும்போது அது ஃபுல்லா மக்கி இருக்கும். ஆஹ் அதை கதவு மாதிரி இரும்புல கதவு போட்டதுனால ஈஸியா நம்ம மண்வெட்டி வச்சு இழுத்துட்டு அதை மரமுக்கு ப பயன்படுத்திக்கலாம். ரொம்ப பாஸ்பரஸ் ரிச் மென்யூர் இதுல நம்ம சாப்பாடுல மோஸ்ட்லி பாஸ்பரஸ் ரிச் சாப்பாடு தான் மனுஷங்கள் சாப்பிட்றோம். அதனால உங்களுக்கு நல்லாவே பாஸ்பரஸ் ரிச் மென்யூர். Organic ஃபார்மிங்ல ஒரு big limitation actually phosphorus availability தான். அது உங்களுக்கு கம்போஸ்ட் டாய்லெட்ல ஈஸியா நீங்க கவர் பண்ணிக்கலாம். அதனால நீங்க பாத்தீங்க இலவம் பஞ்சு, முள் சீத்தா, நெல்லிக்காய், தேக்கு, இது இந்தியன் ரோஸ்வுட், ஈட்டி, மாமரம், நாவல், கொய்யா, சந்தனம், வேம்பு, அவகாடோ. பின்னால அவகாடோ காட்ட மறந்துட்டேன். பின்னால ஒரு அவகாடோ மரம், ஆஹ் திருப்பி நாவல், மா, சீதா, தென்னை, பூங்கை, இப்படி பல்வேறு விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். பலா, பூவரசு, திருப்பி மலைவேம்பு, நெல்லிக்காய், மகாகனி, செம்மரம், இலவம் பஞ்சு. இங்க பாத்தீங்கன்னா மல்டி லேயர் அக்ரோஃபாரஸ்ட்ரி சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே பெட்ஸ் போட்டு நாங்க இங்க மஞ்சள், இஞ்சி, வெட்டிவேர், சுக்குநாரி இது எல்லாமே இங்க சாகுபடி பண்ணிட்டு இருக்கோம். ஊட ஊடையில மரங்கன்று நிறைய வச்சிருக்கோம். கொய்யா, நாவல், சப்போட்டா, முள் சீத்தா, சீத்தா, பலா, முருங்கை, noni, Mexican sunflower, Mexican tree spinach, புளிச்சக்கீரையும் போட்டு போட்டு எடுப்போம் இதுல. அதனால ஒரே இடத்துல நிறைய பயிர் பண்றதுக்கு எங்களுக்கு நிறைய கிராப் கிடைச்சிடுறது.
மரத்துக்கும் நாங்க வெட்டி வெட்டி நிறைய மூடாக்கு போட்டுட்டே இருப்போம். இது மெக்சிகன் சன்ஃபிளவர். அது கீழே நீங்க பாத்தீங்கன்னா தென்னங்கூந்தல், தென்னங்கூந்தலுக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா மண் எப்படி இருக்கு பாருங்க. நல்ல போரஸா உங்களுக்கு நல்ல வாட்டர் ரிட்டன்ஷன் கேப்பபிலிட்டி இதுல நிறைய இருக்கு. அப்புறம் உயிர் மூடாக்கு நிறைய இருக்கு. வெட்டி வேர் இங்கே வளர்த்துன்னு இருக்கோம். அதே வெட்டி வெட்டி நாங்க இங்கே போட்டுன்னு இருக்கோம். வெட்டி வேற ஆலோவேரா ஒரு நல்ல இங்கே சொட்டு நீருக்கு தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு, அதனால ஒரு கண்ணுக்கு பக்கத்துல அதுக்கு வச்சிடுறோம். துளசி படியும் நாங்க ஸ்டோர்ல எங்களுக்கு ஒரு ஆன்லைன் ஸ்டோர்ல நாங்க வித்துன்னு இருக்கோம். அதனால துளசியும் இங்க வயல்ல நிறைய வளருது, அதுவும் ஒரு உயிர் மூடாக்கு மாதிரி ஆயிடுறது. ஆஹ் ஸோ பலாமரம் நல்லா ஹெல்த்தியா எங்களுக்கு ஒரு பத்து கண்ணு வச்சோம், எல்லாமே நல்லா ஹெல்த்தியா இருக்கு. ஹோப்ஃபுல்லி ஒரு மூணு நாலு வருஷத்துல நல்லா காய்ப்புக்கு வரும். லாஸ்ட் வீக்ல எல்லாம் ராம்ஃபல் ஃபுல்லா ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இதுல ஒரு பத்து பத்து பன்னெண்டு ரெண்டு மூணு கிலோ காய் கிடைச்சிருக்கும். கொய்யா எலுமிச்சோட டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா அதுக்கு ரொம்ப வெயில் தேவை நல்லா காய்ப்புக்கு வரதுக்கு. அதனால அதை பல்லுயிர் விவசாயம்ல பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ எலுமிச்சைக்கு ஒரு தனியா ஒரு பத்து சென்ட் இடத்துல நாங்க தனியா எலுமிச்சை கண்ணு வச்சிருக்கோம். சைட்ல கொஞ்சம் நெல்லிக்காய் தென்னை மரம்லாம் வச்சிருக்கோம். அதுல இருந்து கொஞ்சம் நிழல் படம் தான் செய்யும். ஆனா பரவாயில்ல, எங்களுக்கு மல்டி கிராப்பிங் தான் ரொம்ப முக்கியம். ஸோ எலுமிச்சை இப்பதான் ஒண்ணு ஒண்ணா எல்லாம் காய்ப்புக்கு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் நோயும் வருது, இது எதனால எங்களுக்கு தெரியல. அது ஸ்லோவா நாங்க ஆஹ் இந்த த்ரீ ஜி அஞ்சு ஐந்தலை கரைசல் அதெல்லாம் வச்சு நாங்க கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு இருக்கோம். அப்புறம் மண்ணுலயும் நிறைய மாற்றம் கொண்டு வந்துட்டே இருக்கோம். முதல்ல நாங்க பாஸ்பரஸ்க்கு ரொம்ப டெஃபிஷியன்சிக்கு நாங்க அட்ரஸ் பண்ணல. இப்போ எலும்பு தூள், கறி தூள் அதெல்லாம் கொஞ்சம் நாங்க உரத்துலயே சாண உரத்துலயே சேர்த்துட்டு அதுவும் போட ஆரம்பிச்சிருக்கோம். அதுல கொஞ்சம் கொஞ்சமா பெனிஃபிட் கிடைக்கும்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனா நல்லா எங்களுக்கு அஞ்சு வருஷத்துலயே நல்ல குரோத் எங்களுக்கு எலுமிச்சையில கிடைச்சிருக்கு இயற்கை விவசாயத்துல. நாங்க இந்த வாழ்வியல் என்ன பேருக்கு கொண்டு போகணுன்ட்டு ஈகோ டூரிசமும் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டின்னு இருக்கோம். கெஸ்ட் ஹவுஸ்ல எங்களோட யூனிக் ஃபீச்சர் என்னன்னா குறைந்த குறைந்த பட்சம் சிமெண்ட் யூஸ் பண்ணணுன்ட்டு எங்களுக்கு ஒரு அப்ஜெக்டிவ். ஸோ வெறும் கான்கிரீட் பீம் பில்லரை தவிர நாங்கள் சிமெண்ட் எதுவும் வீட்டில் யூஸ் பண்ணவே போறது இல்லை. ஸோ செங்கல் வச்சும் மண் மண்சாந்து வச்சு தான் செங்கல் வச்சு கட்டின்னு இருக்கோம் செவர்லாமும். பச்சை செங்கலும் கொஞ்சம் அர்த்தம் நாங்கள் ட்ரையல் பண்றதுக்கு. இந்த நீங்க பின்னால பாத்தீங்கன்னா இந்த செவர்லாம் பச்சை செங்கல் வச்சு கட்டினது. ஆஹ் அதை தவிர நாங்க பழைய மரமே யூஸ் பண்ணிட்டு கட்டக்குத்து ஓட ஒரு டெக்னிக் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். புது டெக்னிக். கட்டக்குத்துல சுட்ட செங்கல் மேல யூஸ் பண்ணுவாங்க. நாங்க பலகை வச்சு அதுக்கு மேல கப்பி அடிக்கலான்ட்டு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாங்க மேக்சிமம் ரீசைக்கிள் வுட் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் கட்டக்குத்துக்கும் பழைய பனை மரமும் பழைய உத்தரமும் வாங்கிட்டு அப்புறம் எல்லாம் ஜன்னல் கதவுக்கும் நாங்க எல்லா பழைய மரம் வீடு பிரிச்சது நாங்க தேடிட்டு லோ காஸ்ட்ல பண்ணலான்ட்டு நாங்க இது ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். அஹ் இதுல ஹோட்டலுக்கு என்ன யூஸ் பண்ணிருக்கோம்னா பனை மட்டை, பனை மட்டையில நாலடி அஹ், மேலையும் கீழையும் கழிச்சுட்டு அஹ், பனை மட்டையை பனங்கம்பில அடிச்சுட்டு ஆணியால அதுக்கு மேல மண்ணு வச்சு பூசிருக்கோம். ஸோ சவர் திக்னஸும் ரொம்ப கம்மியாயிடும். அதே குளுமை உங்களுக்கு சுட்ட செங்கல்ல சிமெண்ட்ல கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப வெக்க அடிக்கும். இதுல மண் வச்சு கட்டுறதுனால உங்களுக்கு நல்ல உள்ள குளுமையா இருக்கும். லோ காஸ்ட்ல நீங்க இந்த சவரை கட்டிடலாம். அஹ் இயற்கை விவசாயம் பண்ணோம்னா தோட்டத்துல நல்லா அப்சர்வ் பண்ணணும். தோட்டத்தை நல்லா அப்சர்வ் பண்ணோம்னா இங்கேயே முடிஞ்ச அளவு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருந்தா தான் உங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ண முடியும். ஸோ முதல்ல இங்க தோட்டம் வாங்கினோம்னா வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் எங்களுக்கு வீடு கட்டுறதுலேயே ஆஹ் ஆயிடுச்சு. அது வீடும் கட்டணும். இயற்கை விவசாயம் பண்றோம்னா வீடும் கொஞ்சம் இயற்கை முறையில கட்டலான்ட்டு நாங்க மண் வீடு கட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடு அஹ், சவர் டெக்னிக் என்னன்னா கொலமண்ணு சவர், ஒரு அடிக்கு வெறும் மண்ணை குழைச்சு குழைச்சு பத்து அடி வரைக்கும் கட்டினோம். அப்புறம் ட்ரெடிஷ்னல் டெக்னிக், இங்க உள்ள லோக்கல் டெக்னிக், தமிழ்நாட்டுல உள்ள கட்டக்குத்து, மெட்ராஸ் டெரஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அது வச்சு நாங்க இங்க உள்ள லோக்கல் கொத்தனார் வச்சு பண்ணிருக்கோம். ஸோ இதோட ஐடியா என்னன்னா லோக்கல் சஸ்டைனபிள் ரீசைக்கிள் மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணி கட்டினா தான் உங்களுக்கு carbon footprint, environment footprint ரொம்ப ரொம்ப கம்மி. உள்ள நல்ல குளுமையாவும் இருக்கும். ஆப்ரேஷன் காஸ்ட்டும் உங்களுக்கு ஏசியோட ஒன்றும் தேவையில்லை. மண் வீடு நல்ல குளுமையா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு பெருசா நோயும் பெயிண்ட் அடிச்சதுல இருந்து எமல்ஷன்ல இருந்து ஒன்றும் இதுல வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அஹ், உங்களுக்கு ரெஸ்பிரேஷனுக்கும் ரொம்ப ரொம்ப பிரீதிங்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த டெக்னிக் பேர் தான் கட்டக்குத்து. அஹ் பழைய அஹ், அஹ், பனை மரமை வச்சு நாங்க ஃபுல்லா முழுசா யூஸ் பண்ணிட்டு உத்தரத்துக்கு அப்புறம் கம்பு அஹ், இங்கேயே அறுத்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். விவசாயிகளை சப்போர்ட் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு அப்ஜெக்டிவ் இங்க வரும்போது ஸோ பதினஞ்சு இயற்கை விவசாயிகள் வச்சு ஒரு சின்ன குழு, அஹ், சின்ன ஒரு இன்ஃபார்மலா கலெக்டிவ் நாங்க நடத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆன்லைன் ஸ்டோர்ல local organic farmers, local production, local கன்சம்ஷனை support பண்ணணுன்ட்டு நாங்க லோக்கல் ஃபார்மர்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ தேனு, நெய், அஹ், நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், கறி அஹ், கருவேப்பிலை பொடி, தேங்காய் பருப்பு பொடி, புளிக்காய்ச்சல் பொடி, ஆவாரம் பூ பொடி, துளசி பொடி, குளியல் பொடி, சீயக்காய் பொடி, கருப்பட்டி, ஹேர் ஆயில், மண்டை வெல்லம், நாட்டு சர்க்கரை, ரெட் சில்லிஸ், கொரியாண்டர், கிராம்பு, பட்டை, அஹ், எள்ளு பொடி, அஹ், மிளகு, அஹ், அஹ், இது எல்லாமே அஹ், நாங்க இந்த விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி அஹ், வித்துட்டு இருக்கோம். அது தவிர நாங்க கொஞ்சம் பாரம்பரிய அரிசியிலையும் மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இங்க லோக்கல் ஃபார்மர்ஸ் என்னென்ன பண்றாங்களோ அது வச்சு நாங்க அதுவும் நாங்க ஸ்டோர்ல ஏத்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா இது அஹ், மாப்பிள்ளை சம்பா, இது கருங்குருவை அவல், ஆம், அம்பை பதினாறு அவல் லோக்கல் வெரைட்டி, பனங்கிழங்குலயே பனங்கிழங்கு மாவு அஹ், பண்ணி வித்துட்டு இருக்கோம். அப்புறம் கோகோனட் ஷெல் கிராஃப்ட்ஸ்மேனுக்கு சப்போர்ட் பண்ணுன்ட்டு கோகோனட் ஷெல்லோட ப்ராடக்ட்ஸ் நாங்க நிறைய கீ செயின், பெண்டன்ட், கரண்டி, விண்ட் சைம்ஸ், பிளான்டர்ஸ் இது எல்லாம் நாங்க ஸ்டோர்ல வச்சு வித்துட்டு இருக்கோம். நீங்க ஆன்லைன்லயே மேக்ஸிமம் சேல்ஸ் எங்களுக்கு ஆன்லைன்லயே சென்னை, பெங்களூர் தான் மேக்ஸிமம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அவங்க வாங்கிடுவாங்க. உங்களுக்கும் ஆசை இருக்குன்னா நீங்க கண்டிப்பா எங்கள்கிட்ட இருந்து வாங்கலாம். ஆஹ் நாங்க ஆஹ் வார வாரம் எவ்ரி சாட்டர்டே ஒரு ஃபார்ம் டூர் வச்சிருக்கோம். எட்டு மணில இருந்து பத்து மணி காலையில, அல்ல சாயந்தரம் நாலுல இருந்து ஆறு மணி வரைக்கும். ஆஹ் இந்த வாழ்வு முறைகள் பத்தி, ஆஹ் முறை பத்தி, இல்ல இயற்கை ஆஹ் விவசாய முறை பத்தி ஆஹ் எல்லாருக்கும் கொண்டு போகணுன்ட்டு. ஸோ நீங்க எப்போ வேணா ஃபார்ம் டூருக்கு புக் பண்றதுக்கு nine zero four three eight two four six six ஜீரோல நீங்க என்ன ஃபோன் பண்ணி இல்லாட்ட வாட்ஸ்அப் பண்ணி நீங்க புக் பண்ணிருக்கலாம். ஒரு ஆன்லைன் Organic ஸ்டோரும் மிச்ச இயற்கை விவசாயிகள் அம்பாசமுத்திரம் தாலுக்குல உள்ளவங்களுக்கு இன்னும் மக்கள்கிட்ட இந்த ப்ராடக்ட்ஸ் கொண்டு போகணுன்ட்டு நாங்க ஒரு ஆன்லைன் ஸ்டோரும் வச்சிருக்கோம். W W W dot விவசாயிஸ் life dot in. அது இந்த வீடியோலயும் டெக்ஸ்ட்ல இவர் போட்டுருவாரு. நீங்க அதுவும் விசிட் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணலாம். Thank you.
பார்த்தீங்க அப்படின்னா உணவுக்காடு அப்படிங்கிற பெயருக்கு ஏற்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமரத்துலேருந்து மாம்பழங்கள் வந்து கீழே விழுந்து அதை வந்து நுண்ணுயிர்கள் சாப்பிட்டுட்டு இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி தோட்டங்கள் பற்றி நீங்கள் தொடர்ந்து வீடியோக்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு விவசாயி யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.